Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப்ஸ்டைல் சேனலை சாதத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டான வெங்காய தொக்கு எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரையும் கெட்டு போகாமல் இருக்குங்க. ஸோ எப்போயாச்சும் உங்களுக்கு லேசி டேஸ் இருக்கும்ல, அப்போ அந்த சமயத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். இதுக்கு 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்காங்க. அதை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கண் வந்து ரொம்ப எரியாது. எல்லா வெங்காயத்தையும் நான் வீடியோவில் காட்டுறேன்ல, இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், 5 இல்லைன்னா 6 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வர, கோல்டன் ப்ரௌன் கலர் வர வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்போதும் வெங்காயம் சேர்க்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டிங்கன்னா வெங்காயம் வந்து நமக்கு சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் முழுமையாக வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் நான் 10 எடுத்திருக்கேன். இதை வெந்நீரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கங்க. புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் வந்து சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. நம்ம காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கனால இந்த தொக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. போய் இதை மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதோட டெக்ஸ்சர் வந்து காட்டுறேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நமக்கு ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிடக்கூடாது. இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கங்க. இப்போது இதில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இந்த ஸ்டேஜில் இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இந்த தொக்குக்கு நல்லெண்ணெயிலேயே பண்ணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஏன் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரத்தெல்லாம் வந்து நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது நமக்கு இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகணுங்க. அது வர நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கங்க. இப்போ நமக்கு பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. பேன்லேயும் வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டான வெங்காயத்தொக்கு ரெடி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.